தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கறது விட்டிருந்தாங்க. அதாவது அதிமுகவுடனான கூட்டணி அப்படிங்கறத பத்தி செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்களிலும் அது போக வந்து பாத்தீங்கன்னா செய்தி தொலைக்காட்சிகளிலும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான முறை வந்து ஒரு கடந்த ஒரு 10 நாட்களா வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது இதற்கு வந்து மறுப்பு அப்படிங்கிறத நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தோட பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து மறுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். என்ன அப்படின்னா, இப்போ அதிமுக வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஒரு கூட்டணி அப்படிங்கிறது இல்லாம அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு எலெக்ஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது இருந்தாங்க. பட் லாஸ்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி அப்படிங்கறது வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்து அப்படிங்கிறது சொல்லியிருந்தாரு சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அதாவது தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் ஸோ நாங்கள் அது வந்து பாத்தீங்கன்னா இணைந்து போட்டியிடுவதற்கு நாங்கள் தயார் என்று சொல்லியிருந்தாங்க. பட் அதை வந்து இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நம்மளோட கொள்கைகள் இதுபடி வந்து பாத்தீங்கன்னா திமுக அண்ட் பிஜேபி அதிமுக எல்லாமே சேம் தான். பட் என்ன சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதை நம்ம எதிர்க்கிறது கரெக்ட் தான். ஸோ இப்பவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி அப்படிங்கிறதுக்கு இணைந்து போக ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு என்ன அளவு ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது 2026ல நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே நமக்கு வந்து மண்ணவாரி போடுறதுக்கு ஒரு சமமான செயல். அதை இப்பவே வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தினது ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்டாகவும் நான் பாக்குறேன். அது போக வந்து பாத்தீங்கன்னா இப்ப திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஒரு தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு கட்சி, ஒரு இளைஞர் பட்டாளத்தை கொண்ட ஒரு கட்சி அப்படிங்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி போயிட்டாங்க அப்படின்னா 2011ல அதிமுக அண்ட் தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி மாதிரி ஸோ பெரும் பெரும் வாக்கு வங்கி வித்தியாசத்துல வெற்றி அடைய முடியும். பட் அந்த ஒரு இதை நினைச்சு இப்போ அவங்க சந்தோஷம் அப்படிங்கிறதும் படுவாங்க. ஸோ நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் அப்படிங்கிறதான் நம்ம தொண்டர்கள் அனைவரோட ஒரு இதாகவும் இருக்கு. பட் போக போக காலம் என்ன சொல்லும், நம்மளோட தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு கீழே வந்து எந்தெந்த கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வராங்களோ அவங்கள ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கிடைக்கும். ஸோ நாட்டு நலனுக்காகவும் அவங்க உழைக்கிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக வந்து நம்மளோட கூட்டணி வைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது தடுத்து நிறுத்தினது சரிதான் அப்படிங்கறது ஒரு ஸ்டேட்மெண்ட் பாக்குறீங்களா என்ன அப்படிங்கிறதையும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.